வணக்கம். செம்மணி கவியோடு ஜெர்மனிலிருந்து Rajani Anton. செம்மணி. செம்மணல் சூழ்ந்த நிலம் செங்குருதியால் செம்மணியானதுவோ? செம்மணல் சூழ்ந்த நிலம் செங்குருதியால் செம்மணியானதுவோ? உலகின் எட்டாவது அதிசயம் அவலங்களின் அதிசயம் செம்மணி. உலகின் எட்டாவது அதிசயம் அவலங்களின் அதிசயம் செம்மணி. கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டு வதையுண்டு சிதையுண்டு வயது வேறுபாடின்றி புதைக்கப்பட்டனரே உறவுகள் செம்மணியில். கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டு வதையுண்டு சிதையுண்டு வயது வேறுபாடின்றி புதைக்கப்பட்டனரே உறவுகள் செம்மணியில். மண்ணிற்குள் மூடிய கனவுகள் மௌனக் குரல்கள் நிறைந்த காற்று மௌனிக்கப்பட்டதே செம்மணிக்குள். மண்ணிற்குள் மூடிய கனவுகள் மௌனக் குரல்கள் நிறைந்த காற்று மௌனிக்கப்பட்டதே செம்மணிக்குள். காலங்கள் கடந்தும் காலத்தின் கட்டாயத்தில் புதை குழிகள் தோண்டப்பட்டு, காலங்கள் கடந்தும் காலத்தின் கட்டாயத்தில் புதைகுழிகள் தோண்டப்பட்டு எச்சங்கள் எண்ணிக்கையின்றி எடுக்கப்படுகிறது ஆய்வாளர்களால். எச்சங்கள் எண்ணிக்கையின்றி எடுக்கப்படுகிறது ஆய்வாளர்களால். செம்மணி புதைகுழி மட்டுமல்ல நூற்றாண்டு மூடிய புத்தகம். செம்மணி புதைகுழி மட்டுமல்ல நூற்றாண்டு மூடிய புத்தகம். குழந்தையின் சிரிப்பு ஒரு பக்கம், தாயின் அழுகுரல் மறுபக்கமென. குழந்தையின் சிரிப்பு ஒரு பக்கம், தாயின் அழுகுரல் மறு பக்கமென மண்ணின் மார்பில் புதைந்துவிட்ட மண்ணுயிர்களின் மனசாட்சி பேசுகிறதே. மண்ணின் மார்பில் புதைந்துவிட்ட மண்ணுயிர்களின் மனசாட்சி பேசுகிறதே. மழையால் பொலிவுற்ற செம்மணி கண்ணீரால் நனைகிறதே இப்போது. மழையால் பொலிவுற்ற செம்மணி கண்ணீரால் நனைகிறதே இப்போது. கண்ணீரால் நனைகிறதே இப்போது. நன்றி, வணக்கம்.